குழந்தையே, நான் வராஹி அம்மன் உனக்கு அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். நேற்று நீ செய்த பஞ்சமி பூஜையை பார்த்தேன். உன் பக்தியால் என் மனம் பூரிப்படைந்தது. இனி உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்கப் போகிறது. நீ செய்த ஆராதனை வீண் போகாது. நீ எதிர்நோக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் கரையப் போகின்றன. உன் இதயத்தில் இருக்கும் கேள்விகளுக்கு பதில் இதோ. வாழ்வினில் நம்பிக்கை தேவை. குழந்தையே, நீ பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ எதை விரும்புகிறாயோ அது விரைவில் உன்னிடம் வந்து சேரும். எல்லா தடைகளும் நீங்கி சந்தோஷம் பொங்கும் தருணம் வரப்போகிறது. இந்த உலகத்தில் எதையும் சாதிக்கும் வல்லமை உனக்கு வரப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். துன்பம் நீங்கும். இன்று வரை நீ சந்தித்த துன்பங்கள் எல்லாம் இனி உன்னிடம் அருகில் கூட வராது. என் அருள், என் ஆசியால் உன் எதிர்காலம் பளபளப்பாக இருக்கும். நீ சோர்ந்து போகாதே. துன்பம் ஒரு சங்கடம். அதை கடந்து செல்ல உனக்கு சக்தி உண்டு. எனது பார்வை உன்னிடம் இருக்கிறது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றன. உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றன. நீ தேடிய பணி, நீ விரும்பிய செல்வம், நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி, இதெல்லாம் உன்னிடம் வந்து சேரும். ஏனென்றால் நீ என் பிள்ளை. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் வாழ்வின் பாடங்களை கற்றுக்கொள். எந்த ஒரு அனுபவமும் வீணாகாது. துன்பம் வந்தால் அது உன்னை இன்னும் வலுவானவனாக மாற்றும். சந்தோஷம் வந்தால் அதில் நீ என் அருளை பெற்றதற்கான அடையாளம். குழந்தையே, நீ எனது தெய்வீக சக்தியால் புனிதமாகின்றாய். உன் உயர்வு உறுதி. உன்னை கீழே இழுக்க யாராலும் முடியாது. உன் முயற்சி பயனளிக்காமல் போகாது. உன் கனவுகள் மெய்ப்படாமல் போகாது. நீ என்னை அழைத்தால் நான் உன்னோடு இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னிடம் தேவையான சக்தியும் செல்வமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் உண்டாகும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதையே உணரு. உன் எண்ணங்கள் நன்றாக இருக்கட்டும். நீ பேசும் வார்த்தைகள் சக்தி வாய்ந்ததாக இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்களை கொண்டாடு. என் பெயரை சொல்லி அழை, என் சக்தியை உணர், உன் வாழ்க்கை மலரட்டும். நான் இருக்கிறேன், நீ பயப்படவே வேண்டாம். எது வேண்டுமானாலும் உன்னால் முடியும். நீ முயற்சி செய், வெற்றி உன்னுடையது. நீ மாறுபட்டு வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் புது ஒளி வரும். நாளைய காலம் உனக்கு நல்லதாயிருக்கும். இந்த உலகமே உன்னுடைய வெற்றியை கண்டு வியக்கப் போகிறது. என் நாமம் சொல். ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய். நான் வராகி.